GK Spiritual பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ இந்த முறை நம்ம பார்க்க போகிற ராசி வந்து Kadaga rasi. கடகராசியுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, 100 பேர்கிட்ட ஐடியா கேட்பாங்க. 100 பேர்கிட்டையும் எல்லா அட்வைஸையும் வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் பண்ணுவாங்க. இதுதான் கடகராசியோட ஒரு சிறப்பு. ஏன்னா அவ்வளவு மன உளைச்சலும் அவ்வளவு எண்ணங்களும் உடையவங்க தான் கடகராசி. ஆனால் அந்த கடகராசிக்கு கடந்த வருஷம் ரொம்ப மோசமான ஒரு வருஷமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். 10ல் குரு, போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் வந்து அஷ்டம சனி வேறு. அப்போ வந்து மன உளைச்சலுடைய உச்சம்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே கண்டக சனியில் இருந்தாங்க, இப்போ அஷ்டம சனியும் வந்துடுச்சு. தொழில் ஸ்தானத்தை பார்க்குது, தொழிலுக்கு நெருக்கடி. 10ல் குருன்னா பதவி பறிபோகும். எல்லா சங்கடத்தையும் அனுபவித்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போது ஒரு பெரிய விடிவு காலமே வந்திருக்குன்னு சொல்லலாம். காரணம் 11ல் வந்திருக்கிற குரு. ஏன்னா அந்த கடகராசிக்கு 6க்கும் 9க்கும் உரியவர் குரு. சிறப்புகளும் அவர் பண்ணுவார். ஆனால் நோய் நொடிகளும் கடன்களும் உருவாக்கக்கூடியவர் குருவாக இருப்பார் அவங்களுடைய ராசிக்கு இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும். ஆனால் 11ல் குரு வந்த உடனே பூர்வ புண்ணியத்தை பார்வையிடுது அவங்களுடைய. ஏன்னா 3, 5, 7 இடங்களை பார்வையிட போகுது குரு. அப்போ வந்து மே 1ஆம் தேதியிலேருந்து வர இந்த குரு 3ஆம் இடத்தை, கடகராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வையிடுது, 5ஆம் இடத்தை பார்வையிடுது, 7ஆம் இடத்தை பார்வையிடுது. அப்போ 3ஆம் இடத்தை பார்வையிடும்போது ஆதாயம் பெருகும். ஏன்னா அது ஆதாயஸ்தானம். அப்புறம் தைரியம் பெருகும். வாழ்க்கையில் என்ன பண்ணணும், எது செய்யணும், போகணும் வரணுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த கான்ஃபிடென்ஸோட லெவல் வந்து கூடும். அதே நேரம் வந்து இளைய சகோதர ஸ்தானங்கள் அப்படின்னு வந்து சிறப்பு பெற்றது தான் அந்த 3ஆம் இடம். அப்போ உங்களுக்கு தம்பி தங்கைமார்கள் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும். அதுவும் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரம் 3ஆம் இடம் ஆதாயஸ்தானமாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆதாயங்கள் பெருகும் அப்படின்றதும் பொருள். 3ஆம் இடம் புகழ் ஸ்தானத்துக்கும் சொல்லப்படுது. அப்போ உங்களுடைய புகழ் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும், அல்லது உங்களுடைய புகழ் பரவும்னு சொல்லலாம். அதே நேரம் 11ல் இருக்கிற குரு 5ஆம் இடத்தை பார்வையிடுது. ஏன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் 5க்கும் 10க்கும் அதிபதி செவ்வாய், பூர்வ புண்ணியத்துக்கும் தொழிலுக்கும் அதிபதி செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் வந்து குருவுக்கு மிகுந்த நட்பு உள்ள ஒரு கிரகம். ஸோ அந்த இடத்த வந்து குரு பார்க்கும்போது இன்னும் சிறப்புகளை சேர்க்கும்னு சொல்லலாம். அப்போ உத்தியோகத்தில் இருந்த தடைகள் விலகும். ஏன்னா 10ஆம் இடம்னா பதவி பறிபோகன்னே ஒரு பழமொழி இருக்குது. இப்போ 10ஆம் இடத்துல குரு வந்து பல அவஸ்தைகளை கொடுத்த இந்த கிரகம் இப்போ 11க்கு வந்தோடனே லாபஸ்தானத்துக்கு வந்து லாபத்தை பெருக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள், போன வருஷம் வந்து தொழில் தொடங்கி நஷ்டம் அடைஞ்சவங்க இந்த முறை வந்து தொழிலை மறுபடியும் துவங்கி சிறப்புறது, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெளிவாக பண்ண முடியும். 5ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறது பூர்வ புண்ணிய பலத்தை கொடுக்கும். இது வரைக்கும் அவங்க வந்து போயிட்டு வந்த கோயில்கள், அவங்க போயிட்டு வந்த வழிபாட்டு ஸ்தலங்கள், அவங்க பண்ண பரிகாரங்கள், இதெல்லாம் கை கொடுக்க போகிற ஆண்டு இதுன்னே சொல்லலாம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ 5ஆம் இடத்தை வந்து பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த கடகராசிக்கு வந்து புத்திரஸ்தானமாகவும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அமையறதுனால இந்த கடகராசியோடைய பிள்ளைகளும் ரொம்ப சிறப்பு பெறுவாங்க. அவங்களுக்கு மிகுந்த நல்லது நடக்கும். வீட்டில் வந்து மகனுக்கோ அல்லது மகளுக்கோ கல்யாண காரியம் செய்கிறது கூட வேலை கூடி வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசிக்கு ரொம்ப யோகமான விஷயங்களை அது கொடுக்குன்றதை நம்ம தெளிவாக சொல்லலாம். இதன் பிறகு வந்து தன்னுடைய 9வது பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ கடகராசிக்காரங்க திருமணம் ஆகாமல் இருந்தாங்க, அவங்க வந்து திருமண தடைகள் இருந்தது, என்னப்பா பொண்ணே அமைய மாட்டேங்குது, இல்லை பையனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு புலம்புனவங்களுக்கு இப்போ வந்து ஒரு விடிவு காலம் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா குரு வந்து 7ஆம் இடத்தை பார்த்தா இந்த வருடம் திருமண ஆரம்பங்கள், திருமண வயசில் உள்ளவங்களுக்கு திருமண விஷயம் வந்து ஆரம்பமாகிறதுக்கு, கல்யாணம் முடியறதுக்கான விஷயங்கள் நிறையவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் நிறையவே கிடையாது, நல்ல விஷயங்கள் நிறையவே நிறையவே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அதே நேரம் கடகராசிக்கு மனைவி ஸ்தானமாகவும் அந்த 7ஆம் இடம் வரும். வெறும் திருமணத்தை குறிக்கிற இடம் மட்டும் கிடையாது, மனைவியை குறிக்கிற இடமும் கூட. அப்போ அந்த மனைவியை குறிக்கிற இடமும் அப்படின்றதுனால மனைவி இந்த சிறப்புறுவாங்க. மனைவி வந்து மனைவிக்கு உடல்நிலை கோளாறு அல்லது வந்து மனைவியோட பிணக்கு உள்ளவங்க, மனைவியோட வந்து சச்சரவில் சண்டை சச்சரவில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த குருவோட பார்வை இருக்கிறதுனால மனைவியோட இணக்கமான போக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான போக்கும் தென்படுன்றதை நம்ம அடித்து சொல்லலாம். அப்போ வந்து 7ஆம் இடத்துக்குரிய அந்த பலனை வந்து அது மிக சிறப்பாக கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். 11ல் குரு இருக்கும்போது லாபத்தை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்போது நீங்கள் வாங்குகிற கடன்கள் மூலிமா கூட லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு வீடு கட்ட போகிறீங்க, முக்கியமான சுப செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னா, திருமணம் செய்ய போகிறீங்கன்னா, அதற்கு வந்து கடன்கள் நீங்கள் பட்டால் கூட அந்த கடன்களால் ஒரு ஆதாயம், ஒரு வட்டி குறைச்சலாக கிடைக்கிறது, இல்லாட்டா உடனே வந்து ஷார்ட் டைமில் அந்த கடனை வாங்கி முடிச்சிட முடியும். அப்போ வந்து கடன்கள் மூலிமா சில லாபங்கள், சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற பொருளும் இருக்குது. அதே நேரம் வந்து அப்பா சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் ஒரு பாசிட்டிவான ஒரு போக்கு. ஏன்னா அப்பா வந்து 9ஆம் இடத்து அதிபதி. அப்போ அந்த 9ஆம் இடத்து அதிபதி 11க்கு வர்றதுனால அப்பா சொத்துக்கள் மூலியமாகவோ அல்லது அப்பா வழியாகவோ ஏதோ ஒரு ஆதாயங்கள், அந்த ஆதாயங்கள் வர்றதுக்கான வந்து வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்கின்ற பொருளும் உண்டு. இது வந்து கடகராசிக்கு உள்ள ஒரு பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன்கள் வந்து நடந்தேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசாபுத்தி வந்து நல்லா இருந்ததுன்னா இன்னும் இந்த பலன்கள் அதிகமாக ஆகும். தசாபுத்தி கெடுதலாக உள்ளவங்க கூட, கெடுதலாக உள்ள தசாபுத்தி உள்ளவங்க கூட இந்த 11ஆம் இடத்து சனியால் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. என்ன காரணம்னா அஷ்டம சனி இருக்குன்றதையும் மறந்துடக்கூடாது. இந்த அஷ்டம சனியை மீறி இந்த ஒரு குரு வந்து பெரிய நன்மைகளை செய்யும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அஷ்டம சனியை நினச்சி பயப்பட வேண்டாம் இந்த வருஷம். அடுத்த வருஷமும் பார்த்தீங்கன்னா 12க்கு குரு போகும். ஆனால் வந்து அஷ்டம சனி மேலே குருவோட பார்வை விழுறதுனால அப்பையும் உங்களை தனிச்சு வைக்கும். அதனால் நீங்கள் அஷ்டம சனியை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். குறிப்பாக வந்து இல்லத்தரசிகள், வேலை பார்த்துக்கிட்டு வீட்டை கவனிக்கிறவங்க, வீட்டிலே இருந்து வீட்டை மட்டுமே கவனிக்கிறவங்க, இந்த ரெண்டு பேருக்குமே இது வந்து ரொம்ப சிறப்பான நேரம்னு சொல்லலாம். ஏன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படுற புதிய புதிய திருப்பங்கள் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். எல்லாமே பிள்ளைங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அந்த இல்லத்தரசிகளுக்கு அமையும்ன்றதை நான் சொல்லலாம். அது தகப்பன் மட்டும் இல்லை, தாய்க்கும் சேர்ந்தது தானே அது. அப்போ வந்து ஏன்னா தாய்க்கு ஏன் நான் குறிப்பாக சொல்கிறேன்னா, தாய்க்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். அவங்க தான் வந்து பிள்ளைகளை அதிகமாக கேர் எடுக்கக்கூடியவங்க தகப்பனை விட. ஸோ அதனால் அவங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரம் வந்து அவங்களுடைய சகோதரிகளால், அதாவது அக்காவாக இருக்கலாம் அல்லது தங்கையாக இருக்கலாம், அவங்க சகோதர சகோதரிகளால் ஆதாயமும் அந்த கடகராசிக்கார இல்லத்தரசிகளுக்கு உண்டு. அதே மாதிரி கணவனோட ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான போக்கு வந்து இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா போன வருஷம் மாதிரி ரொம்ப ஃபேமிலியும் வந்து நோய் நொடியில் அவஸ்தைப்பட்டு வேலையிலையும் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ வந்து அதுக்கெல்லாம் அந்த ரிலீஃபாக, அதுக்கெல்லாம் பெரிய மருந்தாக தான் இந்த குரு வந்து 11க்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் கணவனோட ஒரு நல்ல இணக்கமான மனப்போக்கெல்லாம் நடக்கும். அதனால் வந்து இல்லத்தரசிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. மாணவர்களுடைய நிலையை சொல்லவே வேண்டாம். அற்புதமாக ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அடித்தளத்தை போடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குரு வந்து 11ல் வருது. அப்போ சிறப்பாக வாழ்க்கையில் வந்து பலவித சிறப்புகளையும் அடைவாங்க. படிப்பில் வந்து புகழடைவாங்க. ஸோ படிப்பு குறிப்பாக ரொம்ப முக்கியமான படிப்பு படிக்கிறவங்களுக்கு எல்லாம், அதாவது பெரிய பெரிய படிப்புகள்னு சொல்கிற முக்கியமான படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிகுந்த திருப்பு முனையாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.